அப்படிலாம் சொல்லக்கூடாது தம்பிமா.
நாங்களே 10 மாசம் இருட்டுல இருந்து இப்பதான் வெளியே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்குள்ள புரட்டாசி விரதம் அது இதுன்னு கடுப்பேத்துறீங்க.
Subscribe பண்ணுங்கள்.
குட்டி, இங்க என்ன பண்றீங்க?
இது என்னோட சொந்த நிலம். இதுல எந்தவித செயற்கை உரங்களும் போடாம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர் தம்பி.
இங்க இருந்து தான் சென்னைக்கு அனுப்பி மக்களுக்கு ஆரோக்கியமான காய்கறிகளை கொடுக்க போறேன்.
ஆமாங்க, இப்பெல்லாம் யாரும் 60 வயதுக்கு மேல உயிர் வாழ்றதே இல்ல.
இதற்கு காரணம் இப்ப இருக்க உணவு முறைதாங்க. சூப்பர், உங்க ஐடியா நல்லா இருக்கு. குட்டி, எங்க கிளம்பிட்டீங்க?
சென்னைக்கு போன எல்லாரும் ஒரு பிசினஸ் மேன் ஆகிடுறாங்க. அதான் நானும் கிளம்பிட்டேன்.
What business are you going to do?
Since the population is high there, I am going to put a vegetable shop on every street.
ஏன் காய்கறி கடை போட போறீங்க? நான் எங்க கிராமத்துல இருந்து சுத்தமான காய்கறிகளை இங்க கொண்டு வந்து செல் பண்ண போறீங்க. உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு?
இங்க இருக்கவங்களுக்கு
ஆரோக்கியமான பொருட்கள் கிடைக்கிறது இல்ல.
எல்லாம் நச்சுத்தன்மை உள்ளதுதான் சாப்பிடுறாங்க.
Why do you want to do this?
They eat pizza and burgers everywhere and go to the bathroom to save it in random places.
<laughs> My tongue is dead after only eating sambar during Puratasi month fast.
Why are you eating on the terrace?
Don't make noise. Mom might come. Puratasi will come every year. But can we starve for that?
Oh no, isn't this wrong?
Don't make noise. Mom will come. Puratasi month will come every year. But can we starve for that?
Shall I tell Mom, dear?
அம்மா கிட்ட சொல்லவா தங்கோ? சத்தம் போடாதீங்க, அம்மா வந்துட போறாங்க.
புரட்டாசி மாதம் வருஷம் வருஷம் வரத்தான் போகுது. அதுக்காக நம்ம பட்னியா இருக்க முடியுமா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது தம்பிமா.
நாங்களே 10 மாசம் இருட்டுல இருந்து இப்பதான் வெளியே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்குள்ள புரட்டாசி விரதம் அது இதுன்னு கடுப்பேத்துறீங்க.
What do you think about being like this?
It is not wrong to fast. It is very good for our body.
அப்புறம் என்ன குட்டி?
விரதம் இருன்னு சொன்னா.
<laughs> இது நியாயமாங்க? நீங்களே சொல்லுங்க.